நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஆமாம், நான் காணாமல் போனதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க?
ஏன் இப்போ திடீர்னு இப்படி கேட்குற?
இல்லை சொல்லுங்கள், நான் காணோன்னு சொன்னதும் நீங்கள் ஏன் இப்படி பயந்தீங்க?
ஏன்னா நீ என் லைஃப்பில் அவ்வளோ முக்கியமான ஒரு ஆள்.
முக்கியமான ஒரு ஆளா?
என் லைஃபே நீ தான்னு சொல்லணும்னு தோணுதுடி. ஆனால் சொன்னால் எங்கே நீ ஏற்றுக்க மாட்டியோன்னு பயமாகவும் இருக்குடி.
சொல்லுங்கள், அவ்வளோ முக்கியமான ஆளாண்ணா?
ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். போதுமா?
உங்களுக்கு நான் உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஆள். ஆனால் நீங்கள் எனக்கு என் லைஃபே நீங்கள் தான்.
டேய் சிவா, என்னடா மனோரா கண்டிப்பாக போகணுமா? ஏன்டா அப்படி கேட்குற? நம்ம அங்கே போகலாம் தானே கிளம்பி வந்தோம்.
இல்லைண்ணா, விட்டால் சௌமியை நீங்கள் இங்கேருந்தே கூட்டிகிட்டு போயிடுவீங்க போல இருக்கு உங்கள் வீட்டுக்கு.
அட ஏம்மா நீயும் சிவாவோட சேர்ந்துக்கிட்டு இப்படி பேசுற? டேய் நான்லாம் எதுவும் சொல்லலடா, அவளாதான் கேட்குறா. சரி சரி வாங்க, லேட் பண்ணாமல் போகலாம். டேய் அதை நீ சொல்றியா? சரிடா போகலாம் வாங்க. டேய் உன்னிட்ட ஒன்று சொல்லணும்டா. என்னடா சொல்லு. அவங்க ரெண்டு பேரும் போகட்டும்டா, அப்புறம் சொல்கிறேன். ஏய் சௌமி,
ம் என்னங்க?
நீயும் சோனியும் கார் பார்க் பண்ணியிருக்க இடத்துக்கு போங்க, நானும் சிவாவும் பின்னாடியே வரோம்.
ஏங்க எதுவும் பிரச்சனையா?
ஐயோ ஆனா ஒன்றும் பிரச்சனையானே கேட்காதடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சிவாவும் நானும் ஒரு இடத்துக்கு போகணும், போயிட்டு வந்துடுறோம்.
எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுட்டு நீங்கள் மட்டும் எங்கே போகிறீங்க?
ஐயோ இவ ஒருத்தி எங்கே போகணும் எதுக்கு போகணும் எல்லாத்தையும் இவள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். நீ காட்டு போடி, நான் வந்து சொல்கிறேன்.
வந்துடுவீங்கல்ல?
சரி உன்னை விட்டுட்டு நான் எங்கே போக போறேன்னு சொல்லு. சரி எங்கேயாவது விட்டுட்டு போயிடுவேன்னு உனக்கு டவுட் இருந்துச்சுன்னா வாவேன், இப்போவே தாலி கட்டிடுறேன்.
போங்க, உங்களுக்கு இதான் வேலை, எப்படா தாலி கட்டுவோன்னு தான் இருப்பீங்க.
அப்புறம் என்னடி உன்னை விட்டுட்டு நான் போகிற மாதிரி தானே நீ சொல்லிக்கிட்டு இருக்க. போ, நான் பின்னாடியே வாரேன்.
ம் சரி, நானும் சோனியும் போகிறோம். சரி வாடி சோனி, நம்ம கார்ட்டை போகலாம். என்னது கார்ட்டையா? நம்ம ரெண்டு பேரும் மட்டுமா? ஆமாண்டி, நம்ம ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு அங்கே போக சொன்னாங்க, அப்புறமாட்டி அவங்க வருவாங்களாம். ஏன் என்னாச்சு? நம்ம ரெண்டு பேரையும் மட்டும் அவங்க போக சொல்கிறாங்க? எங்கேயோ போகணுமா ரெண்டு பேரும், அவங்க போயிட்டு தான் வருவாங்களாம். வா நம்ம போகலாம்.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போக போகிறீங்க?
ஐயோ ரொம்ப தூரம்லாம் போகல, பக்கத்துல தான் போறோம். நீங்க ரெண்டு பேரும் போய் அங்கே வெயிட் பண்ணுங்க, நாங்கள் பின்னாடியே வந்துடுறோம்.
இல்லை பரவாயில்ல, நாங்களும் இங்கேயே வெயிட் பண்ணுறோமே.
ஐயோ சோனிமா சொல்றதை கேளு, நீ போ, நான் பின்னாடியே வரேன், ஓகேவா?
இப்போ தான் உங்களை விட்டு பிரியவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் தான் என்னை விட்டு தள்ளி போகிறீங்க.
சோனிமா, சோனி.
ம் சொல்லுங்கள்.
ஐயோ நாங்கள் எங்கேயும் போகல, ரெஸ்ட் ரூம் தான் போக போகிறோம், சரியா? நீ போய் கார் பக்கத்தில் வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன், ஓகேவா?
சீக்கிரம் வந்துடுவீங்கல்ல?
என்னாச்சு இவளுக்கு? என்னை விட்டு கொஞ்ச நேரம் கூட தள்ளி இருக்க மாட்டா.
சிவா உங்களை தான், வந்துடுவீங்கல்ல சீக்கிரம்?
ஐயோ சோனிமா, நான் இங்கே தான் பக்கத்தில் தான் போகிறேன், சரியா? நீ கவலையே படாத, நான் சீக்கிரம் வந்துடுவேன். நீ போ, நான் பின்னாடியே வருவேன், போ.
ஏய் சோனி வாடி, அவங்க வந்துடுவாங்க, நம்ம போகலாம்.
அதான் என் தங்கச்சி உன் பக்கத்தில் இருக்கால்ல, அப்புறம் ஏன் பயப்படுற? நான் வந்துடுவேன், நீ பயப்படாம போ. என்னடா நடக்குது இங்க? அவ என்னன்னா நான் போவான்னு கேக்குறா, நீ என்னன்னா நான் பக்கத்துல தான் இருக்கேன் போங்கிற. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோமா இல்ல நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களாடா? ரொம்ப பண்றீங்கடா. ஏம்மா தங்கச்சி, அதான் அண்ணன் இருக்கல்ல, போ, நாங்க பின்னாடியே வர்றோம்.
ஹே வாடி போகலாம். சீக்கிரம் வந்துடுங்க.
சரி, நீ கார் பக்கத்துல போய் நின்னுட்டு பத்து வரை மெதுவா என்ன, நீ பத்து எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நான் வந்துடுவேன், ஓகேவா?
நான் பத்து வரையும் தான் எண்ணுவேன், அதுக்குள்ளேயும் நீங்கள் வந்துடணும்.
நீ பத்து எண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே நான் அங்க இருப்பேன்.
ஏய் சோனி வாடி. ஆ இதோ வந்துட்டேன்டி. நல்லா யாவத்து வச்சுக்கோங்க, நான் பத்து வரையும் தான் எண்ணுவேன், பத்து வரையும் தான் எண்ணுவேன். நான் போகிறேன். ஏங்க நான் பத்து வரையும் தான் எண்ணுவேன், நீங்கள் அதுக்குள்ளேயும் வந்துடணும்.
சரி சரி போ போ, வரேன். டேய் என்னடா நடக்குதுங்க? எதடா சொல்ற? இல்ல நீ சோனிய போ போங்கிற, அவ நான் கண்டிப்பா போயே ஆகணுமான்னு கேக்குறா. இல்ல உண்மையுமே நீ அவள்கிட்ட லவ் சொல்லிட்டியா? டேய் இல்லடா, இன்னும் அவள்கிட்ட லவ் எல்லாம் சொல்லல. நான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி தான் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் அவள்கிட்ட நான் லவ் எல்லாம் சொல்லல. இல்லடா, சௌமி என்னை விட்டு போக மாட்டானா, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அவளும் நானும் லவ் பண்றோம், அதனால அவ போக மாட்றா. ஆனா சோனிகிட்ட இன்னும் தான் நீ லவ்வே சொல்லலையே, ஆனா ஏன் அவ உன்னை விட்டு போகவே மாட்றா? டேய் எனக்கும் அதே டவுட் தான்டா. இப்ப அவ கேட்ட கொஸ்டினும் அப்படிதான் இருந்துச்சு. என்னது கொஸ்டின் கேட்டாளா? என்னடா கேட்டா? இல்ல நான் காணாம போகும்போது ஏன் நீங்க அப்படி பயந்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாடா. ஐயோ அதுக்கு நீ என்னடா சொன்ன? உன் லவ்வை சொல்லிட்டியா? டேய் லூசடா நீ, இன்னும் தான் நான் லவ்வை சொல்லலைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல உன்னிட்ட. சரிடா, அப்ப என்னதான் சொன்ன? என் லைஃப்ல நீ ஒரு முக்கியமான ஆள் மட்டும்தான்டா சொன்ன. இத சொன்னதுக்காகவா அவ உன்னை விட்டு போக மாட்றா? இல்லடா, அதான் எனக்கும் தெரியல. அவ பிஹேவியரே வேற மாதிரி இருக்கு. நான் அடிச்சதுனால என் மேல கோவமா இருக்காளோ? டேய் நீ என்ன லூசாடா? என்னைய லூசுன்னு சொல்லிட்டு நீயும் லூஸ் மாதிரி பேசுற. கோவமா இருந்தா எப்படிடா பேசுவா? பேசாம தானடா போயிருப்பா. ஆனா இவன் உன்னை விட்டு நகலவே மாட்றாடா. அதான்டா பிரதீப், எனக்கும் ஒன்னும் புரியல. அவளுக்கு என்னாச்சுனே தெரியல, ஒரு மாதிரி தான் பேசுறா. சரி, உன் லவ்வ நீ எப்போ சொல்ல போற?
இல்லடா, நான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு அவள்கிட்ட சொல்லிட்டேன். அந்த பொண்ணை உங்க காலேஜ்ல தான் படிக்குதுன்னு சொன்னேன். நீ வேற பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லும்போது அவ கோவப்பட்டாளா? அட நீ வேறடா, அவ அப்படி பண்ணியிருந்தா கூட சரி, அவளுக்கு நம்ம மேல கொஞ்சமாவது க்ரஷ் இருக்கு அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். அப்படி கூட அவ பண்ணலடா. எவ்வளவு சந்தோஷப்பட்டா தெரியுமா? அந்த பொண்ணை அவ பாக்கணும்னு வேற கேட்டாடா. அடக்கடவுளே, என்னடா இது உனக்கு வந்து சோதனை. அந்த பொண்ணு யாருன்னு இன்னைக்கு ஈவினிங் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்டா. அப்ப இன்னைக்கு தான் உன் லவ் சொல்ல போறியேடா? ஆமாண்டா, நான் லவ் பண்ற பொண்ணு வேற யாரும் இல்ல, நீ தாண்டின்னு சொல்ல போறேன்.
குத்தாலத்து சாரல் போல வச்சிருக்கேன் தேன்மொழி, கண்ணன் மொழி போதாதுன்னு என் மயக்கம் உன் மைவிழி. கருவாப்பைய கனவெல்லாம் கலப்படம் ஆனதனால முழிச்சாலும் வெறுந்தானே வேற தடுமாறும் மனசு கேக்குது எப்போ உன்னை சேர்ந்ததுமாறே
டேய் சூப்பர்ரா, ஆல் the best. அட நீ வேற ஏன்டா? அட நீ தானடா இப்ப சொன்ன நான் சொல்ல போறேன்னு. உனக்கிட்ட சொல்றது எனக்கு ஈஸியா தான் இருக்கு பிரதீப். அவட்ட சொல்லும் போது தான் எனக்கு பயமா இருக்கு. எங்க என்னால முடியாது, எங்க அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிடுவாளோன்னு பயமா இருக்குடா. டேய் எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான்டா சொல்லுவாங்க, அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டாங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு லவ்னா பிடிக்காது அப்படின்னு சொல்லதான்டா செய்வாங்க. நம்ம தான்டா அவங்க மனசை மாத்தணும். டேய் நான் அவன் மனசை மாத்தணும்னு நினைக்கலடா, அவன் மனசுல நான் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். சரிடா, நீ இப்ப என்னதான் சொல்ல வர்ற? என்ன நடந்தாலும் சரிடா, இன்னைக்கு ஈவினிங் என் லவ் நான் அவள்கிட்ட சொல்லதான் போறேன். சரி சரி, அதை ஈவினிங் பாத்துக்கலாம், வாடா போலாம். சோனி உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஐயோ போச்சுடா, அவளை பத்து வரையும் என்ன நான் அதுக்குள்ளேயும் வந்துருவேன்னு சொன்னேன்டா. போச்சு, என்னை கொல்ல போறேன், நான் போறேன். அட கடவுளே, இவங்க லவ்வுக்கு ஒரு எல்லையே இல்லாம போயிருச்சு. டேய் சிவா இருடா, நானும் வரேன். ஏய் ஏன் அப்படி பாக்குற என்ன?
இல்லை, பத்து என்றதுக்குள்ளே வரேன்னு சொன்னீங்களே, அதான் மூஞ்சி பார்த்தேன். இந்த மூஞ்சி தான் பத்து என்றதுக்குள்ளே வர்ற மூஞ்சான்னு.
ஏன் நான் பத்து என்றதுக்குள்ள வரலையா? ஏன் என்னாச்சு, நான் பத்து என்றதுக்குள்ளே வரலையா?
இல்லை, நான் என்னவே இல்லை.
ஏன் என்னல, நான் உன்னை என்ன சொல்லி தானே அனுப்பிவிட்டேன்.
இல்லை, நான் பத்து என்றதுக்குள்ளேயும் நீங்கள் வரலனா அதுக்காக தான் நான் என்னவே இல்லை.
எனக்கு இப்பவே உன்னை லவ் பண்றேன்னு சொல்லணும் போல இருக்குடி.
இதே மாதிரி உங்களோட லைஃப் ஃபுல்லாக போகணும்னு ஆசையாக இருக்குது.
இருந்தால் அங்கே என்னை நான் நிழலென இலை விழுந்தால் ஐயோ என்றே நான் இருதயம் துடித்திடுவேன். இனிமேல் நமது இதழ்கள் இணைந்து சிரிக்கும் ஓசை கேட்குமே. நெடுநாள் நிலவும் நிலவின் கலங்கம் துடைக்க கைகள் கோர்க்குமே.
ஓ, இங்கிட்டால தான் நம்ம மனோரா போகணுமா?
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக போனோம்னா மனோரா.
நான் இவ்வளோ நாள் இங்கிட்டெல்லாம் வந்ததே இல்லை தெரியுமா?
அந்த பக்கம் பாரு, அதுதான் மனோரா.
ஹை, அழகா இருக்கு.
இப்படியே போனோம்னா உள்ள கடல் இருக்கு.
என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் கடலை பார்க்க போகிறேன்.
அப்ப இன்ன வரையும் நீ கடல்லாம் பார்த்ததே இல்லையா?
ம், இல்லவே இல்லை. அப்பாவும் வெளில இருக்காங்க, அம்மா எங்கிட்ட கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஸ்கூல் வேறு படிச்சுட்டு இருந்தேனா, அதனால நான் எங்கேயுமே போய் பார்த்தது கிடையாது.
சரி சரி, கவலைப்படாத. இனிமே உனக்கு எங்க போகணும்னு தோணுதோ சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன்.
நிஜமா?
ப்ராமிஸா கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
ம், ஓகே ஓகே.
ம் சரி சரி, அங்கிட்டு பாரு, கடல் வந்துருச்சு பாரு.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.